என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு மட்டும் நீங்க எடுத்து வைக்கிற அந்த பணத்தை தங்கமா மாத்துங்க. இப்போ தங்கம் விற்கிற விலையில நான் எடுத்து வைக்கிற நூறு ரூபாயோ இருநூறு ரூபாயோ எப்படி என்னால தங்கமா மாத்த முடியும் அப்படின்னு யோசிக்கீங்களா? அதுக்காக தான் நம்ம thangamayilோட digigoldல உங்களால குட்டி குட்டியா தங்கம் வாங்கி சேர்க்க முடியும். சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இதுதான் நிஜம். நூறு ரூபாயில இருந்து நம்மளுக்கான தங்கத்தை வாங்கி சேர்க்க முடியும். இன்னைக்கு ஏன் வாங்கி சேர்க்க சொல்றேன் அப்படின்னு யோசிக்கீங்களா? இன்னைக்கு அட்சய திதி. அட்சய திதி அன்னைக்கு நம்ம தங்கம் வாங்கணும் அப்படின்னா நம்மளோட செல்வம் பெருகும் அப்படின்றது நம்மளோட நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோடயேவும் thangamayilோட digigoldல உங்களால முடிஞ்ச அளவு தங்கத்தை இன்னைக்கு வாங்குங்க. நீங்க எங்களை சொல்றீங்களே, நீங்க வாங்கிட்டீங்களா அப்படின்னு நீங்க கேக்குறது எனக்கு புரியுது. நான் ஒரு கால் கிராமாச்சும் தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சு என்னால முடிஞ்ச தங்கத்தை இன்னைக்கு நான் பை பண்ணிட்டேன். இதே மாதிரி உங்களால முடிஞ்ச அளவு தங்கத்தை நீங்க வாங்குங்க. இப்போவேவும் Playstore போங்க. Playstore எப்படி போகணும் அப்படின்னு தெரியலனா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும். அதை யூஸ் பண்ணி நீங்க வந்து ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. அதுல digigold அந்த ஸ்கீமை வந்து ஜாயின் now அப்படின்னு கொடுங்க. ஏன் அப்படின்னா இவங்க கிட்ட நாலு விதமான ஸ்கீம்ஸ் இருக்குது. நீங்க digigoldல வந்து ஜாயின் now கொடுத்துக்கோங்க. அப்புறம் என்ன, நீங்க இன்னைக்கு சேமிக்க ஆசைப்பட்ட ஒவ்வொரு பணத்தையும் தங்கமா மாத்துங்க. இந்த ஸ்கீமுக்கான டைம் பீரியட் முன்னூத்தி முப்பது நாள். அப் டு ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா போனஸும் கொடுக்குறாங்க. அந்த போனஸை அன்னன்னைக்கு நீங்க அமௌண்ட் பே பண்றீங்க இல்லையா, அப்படி அமௌண்ட்டை பே பண்ணும் போதேவும் உங்களுக்கு தங்கமா என்ட்ரியும் கிடைச்சிருது. தங்கம் விலை எங்கேயோ போய்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல கையில இருக்கிற கொஞ்சம் பணத்தையும் நீங்க தங்கமா மாத்தாம விட்டுட்டீங்க அப்படின்னா ஃபியூச்சர்ல ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதுக்காக இப்போவேவும் நீங்க thangamayilோட digigold ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. உங்களுக்கான சேமிப்பை ஸ்டார்ட் பண்ணுங்க. இல்ல இல்ல, இது உங்களோட உங்க குடும்பத்தோட எதிர்கால முதலீடு. நான் என்னோட முன்னூத்தி முப்பது நாள் முடியும் போது எட்டு கிராம் தங்கம் சேர்க்கணும் அப்படின்னு டார்கெட் பிக்ஸ் பண்ணிருக்கேன். இதே மாதிரி உங்களுக்கான டார்கெட்டையும் பிக்ஸ் பண்ணிட்டு டார்கெட் அச்சீவ் பண்றதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அத்தனை விஷயத்தையும் பண்ணி உங்களுக்கான முதலீட்டை தொடங்குங்க. இதுல நம்மளுக்கு டிஜிட்டல் பாஸ்புக்கும் கொடுத்துடுறாங்க. எந்த டேட்ல எவ்வளவு அமௌண்ட் போட்டோம், நம்மளுக்கு எவ்வளவு போனஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு எல்லாமேவும் அக்யூரேட்டா இந்த பாஸ்புக்ல இருக்கும். அப்புறம் என்ன உங்களுக்கு கவலை? இப்பவே உங்களோட சேமிப்பை தொடங்குங்க.